கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அன்றைய தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்த திரு Annamalai அவர்கள் டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒன்னு ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஒட்டுமொத்த திமுகவினர்களுடைய சொத்து பட்டியலை வெளியிட்டு திமுகவை கதிகலங்க வச்சாரு. அந்த நேரத்துல திமுகவின் எம்பி திரு TR.Balu அவர்கள் Annamalai அவதூறு பரப்புறாரு, இல்லாத பொல்லாத விஷயங்களை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காரு, பல குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாரு, எங்க மேல தப்பு தப்பான விஷயங்களை பரப்பிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி Annamalai அவர்களுக்கு எதிராக ஒரு மான நஷ்ட வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த வழக்கானது சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் அது முடிஞ்ச பாடே இல்ல. ஒவ்வொரு முறையும் வழக்கு விசாரணை நடக்கும் பொழுது Annamalai அவர்கள் அந்த நீதிமன்றத்துக்கு போகும் பொழுது அப்போ பாஜக காரங்களா பயங்கரமான சம்பவங்களா பண்ணிட்டு இருந்தாங்க. பட் திரு TR.Balu அவர்கள், திமுக எம்பியா இருக்கக்கூடிய திரு TR.Balu அவர்கள் நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது அங்க பெருசா திமுக காரங்க யாருமே இருக்கிறதே கிடையாது. அவருக்கு சப்போர்ட்டா பெருசா யாரும் கோஷம்லாம் போடுறதே கிடையாது. அந்த வழக்கினுடைய ஒரு விசாரணை நேத்திக்கு நடந்திருக்கு. அந்த வழக்கு விசாரணைக்காக Annamalai மற்றும் TR.Balu இவங்க ரெண்டு பேருமே நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. நீதிமன்றத்துல இந்த வழக்கினுடைய விசாரணை நடக்கும்பொழுது திரு TR.Balu அவர்களுடைய தரப்புல ஏகப்பட்ட வாதங்களை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படின்றது நமக்கு தெரியல. வெளியே வந்ததுக்கு அப்புறமா நீதிமன்றத்துல அந்த வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு திரு TR.Balu அவர்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா செய்தியாளர்களை பார்த்த உடனே பயங்கரமா புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. Annamalai குறித்து பேசும்பொழுது பாவம் அவருக்கு திடீர்னு தொண்டெல்லாம் கவ்வ ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாத்துட்டு வாங்களேன்.
அடுத்த வழக்கினுடைய வழக்கு நவம்பர் பதினோராம் தேதி திருப்பி இதே கோர்ட்ல நடக்க இருக்குது. அன்னைக்கு Annamalai வந்து கிராஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. Let him come. நான் பண்ண அளவுக்கு அவர் பண்ணார்னா ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, thank you. நான் ஏர்போர்ட் போகணும் தம்பி. Sorry sorry sorry.
அதாவது மேட்ரு ஒன்றும் கிடையாது. நம்முடைய TR.Balu அவர்களுக்கு எதிராக TR.Balu அவர்களை விசாரணை பண்ண போறது, குறுக்கு விசாரணை பண்ண போறது நம்முடைய Annamalai தான். அதுக்குதான் மனுஷன் பாவம் பேயடிச்ச மாதிரி அலறி போய் இருக்காரு. ஓகே, Annamalai அவர்கள் இந்த விவகாரம் குறித்து என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். ஆக்சுவலா நேத்திக்கு நீதிமன்றத்துல Annamalai தரப்பினர் ஒரு மெமோவை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது தன்னுடைய தரப்பு வாதத்தை தானே முன்னெடுத்து வைக்கிறது மட்டும் இல்லாம எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய திரு TR.Balu இருக்கார் இல்லையா, அவரை குறுக்கு விசாரணையும் பண்ண போறாராமா. அதுக்கு பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் பால் கனகராஜன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரு உதவி செய்ய போறதாவும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு குறுக்கு விசாரணையானது நவம்பர் பதினொன்றாம் தேதி நடக்கும் அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நம்முடைய Annamalai அவர்கள் நீதிமன்றத்துல ஆஜராகி திரு TR.Balu அவர்களை தொட்டு இந்த டிஎம்கே ஃபைல்ஸ், திமுகவுடைய ஊழல்கள் இது எல்லாத்தையுமே அம்பலப்படுத்த போறதாவும் சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த விவகாரத்தையும் எக்ஸ்போஸ் பண்ண போறதாவும் சொல்லியிருக்காரு. இந்த வழக்குல தானே ஆஜராகி தனக்கான வாதத்தை தானே முன்னெடுத்து வைக்கிறது மட்டும் இல்லாம எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் கிட்ட குறுக்கு விசாரணையும் பண்ண போறாரு. திரு TR.Balu அவருடைய நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கை எப்பேற்பட்டது, என்ன மாதிரியான சேட்டைகளை இவர் செஞ்சிருக்காரு அப்படின்ற எல்லாத்தையுமே தோல் உரிச்சி தொங்க விட போறாரு. அதிலும் ரொம்ப கடுமையா இந்த திமுக காரங்கெல்லாம் ஊழல் பெருச்சாளிகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த ஊழல் பெருச்சாளிகள் எப்படி தமிழகத்தை உறிஞ்சி குடிச்சிருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையுமே நான் மக்கள் மன்றத்துல முன்னெடுத்து வைக்க போறதாவும் சொல்லியிருக்காரு.
இன்று ஒரு மெமோ ஃபைல் பண்ணியிருக்கிறோம்.
அடுத்து குறுக்கு விசாரணையை இந்த வழக்கில் திரு TR.Balu அவர்கள் என் மீது குற்றவாளியாக போட்டிருக்கிறாங்க, அதனால் நானே நேரடியாக இந்த வழக்கை நடத்துகின்றேன் என்று நீதிபதி அவங்ககிட்ட சொன்னோம். அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் எனக்கு உதவி புரிவாங்க என்கின்ற வாதத்தையும் வைத்தோம். அதை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த குறுக்கு விசாரணை நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் பதினொன்றாம் தேதி இந்த வழக்கில் நானே ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதங்களை டிஎம்கே ஃபைல்ஸிலிருந்து ஆரம்பித்து திரு TR.Balu அவர்களை பற்றி, ஏன்னா அந்த வழக்கு அவர் சம்பந்தப்பட்டது, அதையெல்லாம் கூட அந்த வாதத்தை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம்.
நம்முடைய Annamalai அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு நேரத்திற்காக தான் காத்துட்டு இருந்தாராமா. அதனாலதான் Annamalai அவர்களுக்கு எதிராக யாரு எவ்வளவு அவதூறுகள் பரப்பினாலும், எவ்வளவு கேவலமா கேரக்டர் அசாசினேட் பண்ணாலும் அவங்க மேலலாம் எந்த ஒரு வழக்கு போடாம, இத மாதிரி மான நஷ்ட வழக்கு போடாம நம்முடைய Annamalai அவர்கள் இருந்திருக்காரு. திமுக காரங்க ஃபர்ஸ்ட் நம்ம மேல வழக்கு போடட்டும், மான நஷ்ட வழக்குகள் மாதிரி நம்ம மேல அவங்க வழக்குகள் போடட்டும், அதுக்கப்புறமா அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீதிமன்றத்துல அவங்கள வச்சு செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் Annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. சொல்லி வச்ச மாதிரி சிங்கத்தோட குகைக்குள்ள தானே வந்து சிக்கிருக்கு யார. இத நம்முடைய Annamalai அவர்கள் சும்மா விடுவாரா? சொல்லுங்க, சும்மா விட்டுருவாரா? மனுஷன் இப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திற்காக தான் காத்துட்டு இருந்தாரு. அந்த ஒரு தருணம் வந்த உடனே Annamalai அவர்கள் அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிப்பாரா, ஆரம்பிக்க மாட்டாரா? இத மாதிரி பயங்கரமா வெல் பிளான்டா Annamalai அவர்கள் இருக்காரு, அவருடைய டீம் இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் நம்முடைய TR.Balu அவர்கள், திமுக எம்பி TR.Balu அவர்கள் இத மாதிரி எல்லாம் பிரஸ் மீட்ல பேசி வச்சிருக்காரு. பயங்கரமா புலம்பி தள்ளி இருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல திரு TR.Balu அவர்கள் என்ன சொன்னாரு? பாப்போம், நான் விசாரணை பண்ற அளவுக்கு அவர் பண்றாரான்னு பாப்போம், பண்ணா மகிழ்ச்சி தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு இல்லையா? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய துயரங்கள் அவருடைய முகத்தை பார்க்கும்போது எங்களுக்கு புரியாதா? வெளியில வேணா சிரிச்சுக்கிட்டே அவர் பேசுற மாதிரி தெரியலாம், பட் உள்ளுக்குள்ள மனுஷன் அழுதுகிட்டு தான் இருக்காரு.
இவன் ஏன் அழுகுறான்?
தப்பு பண்ணிட்டியே சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே அப்படின்ற ஒரு டைலாக் வரும் பாத்தீங்களா? அந்த ஒரு சீனை தான் நீதிமன்றத்துல ரீகிரியேட் பண்ணிருக்காங்க. அந்த திராவிட கூட்டத்துக்கிட்ட Annamalai சிக்கல, Annamalai கிட்டதான் அந்த கூட்டமே சிக்கி இருக்கு. இப்போ நாம எல்லாருமே பண்ண வேண்டியது, முக்கியமா இந்த திமுக ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் பண்ண வேண்டியது, just pray for Thiru T R Baalu and pray for D M K.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல நடந்த அந்த ஒரு துயர சம்பவத்தை வைத்து திமுக தாவேக்காவையும் விஜயையும் அழிக்க பார்த்தாங்க. ஏகப்பட்ட ஸ்கெட்சுகளை போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப மோசமான மட்டமான அரசியல்லாம் பண்ணாங்க. இப்ப வரைக்கும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இறந்து போன குழந்தைகளுடைய பெற்றோர்களை வச்சு கூட பயங்கரமான அரசியல்லாம் நடந்துட்டு இருக்கு. கரூர்ல நடந்த இந்த கொடூரமான நிகழ்வு குறித்தான வழக்குகள் உச்ச நீதிமன்றத்துல நடக்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த வழக்குடைய ஒரு முக்கியமான தீர்ப்பு நேத்திக்கு வந்திருக்கு. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் தரப்பினரும் அப்புறம் அந்த இறந்து போன குழந்தைகளுடைய பெற்றோர் தரப்பினரும் சொன்னதா நீங்க செய்திகளை பார்த்திருப்பீங்க.
அந்த வழக்கினுடைய தீர்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்ப்பு நேத்திக்கு வந்திருக்கு. அதாவது அந்த கரூர் வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. இது திமுகவிற்கு பயங்கரமான ஒரு பின்னடைவு தான். ஏன்னா திமுக தொடர்ந்து சிபிஐ கிட்ட இந்த வழக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வழக்கு மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட வழக்குகளுடைய விசாரணைகள் வரும்பொழுதும் கூட சிபிஐ விசாரணை கேட்கும் பொழுது திமுக அதற்கு மறுப்பு தான் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. சிபிஐ கிட்ட போகக்கூடாது, சிபிஐ கிட்ட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களே எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும், சிபிஐ விசாரிச்சாதான் நேர்மையான விசாரணை நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இவங்களே ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா இத மாதிரி கொடூரமான நிகழ்வு குறித்தான வழக்கு விசாரணைகள் நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த வழக்கு விசாரணையானது சிபிஐ தான் விசாரிக்கணும், சிபிஐ தான் அதை ஃபர்தரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதிர்த்தரப்பினர் சொன்னாங்கன்னா அதை எதுவுமே இந்த திமுக காரங்க காதுல வாங்குறதே கிடையாது. வேங்கை வயல்ல ஒரு விஷயம் நடந்தது இல்லையா, அது அப்புறம் கள்ளக்குறிச்சி சம்பவம், இந்த கரூர் சம்பவம், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ல சிபிஐ தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் திமுக காரங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் திமுக அரசு போயிருக்கு. அதே மாதிரி இந்த வழக்குலையும் சிபிஐ தலையிடக்கூடாது, சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்ற மாதிரிதான் திமுக காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க, திமுக அரசு சொல்லிட்டு இருந்தது. பட் உச்ச நீதிமன்றம் பாத்தீங்கன்னா வேற மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்து ஒட்டுமொத்த திமுகவையும் அலற விட்டாங்க. எப்போதும் போல உச்ச நீதிமன்றத்துல நம்முடைய திமுக அரசு பயங்கரமான கொட்டு தான் வாங்கியிருக்கு. இந்த ஒரு தீர்ப்பை தாங்கிக்க முடியாம இங்க இருக்கக்கூடிய கொத்தடிமைகள், திமுகவின் கொத்தடிமைகள் ஓன் அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. கூடவே நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருக்கார் இல்லையா, சீமானும் சீமானுடைய தம்பிகளும் பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. எலிதான் காயுதுன்னா எலி புழுக்க ஏன் காயுதுன்னா உண்மையிலேயே புரிய மாட்டேங்குது. திமுகவுக்கு ஈக்குவலா நாத்தாக்காவும் கத்திக்கிட்டே இருக்காங்க. சத்தியமா என்ன சொல்றதுன்னு தெரியவே இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். திமுக சார்பாக உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கை வாதாடின ஒன் ஆஃப் the வக்கீல் யாருன்னா திரு வில்சன் அவர்கள் தான். இவர் வெறும் வக்கீல் மட்டும் கிடையாது, மூத்த வழக்கறிஞர் மட்டும் கிடையாது, இவர் திமுகவை சேர்ந்தவர், ஒரு எம்பியா கூட இருக்காரு. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த ஒரு தீர்ப்பு குறித்து திரு வில்சன் அவர்கள் ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவருடைய அந்த கருத்துக்களை பார்த்தாலே போதும் அவங்க எந்த அளவு பயந்து போயிருக்காங்க, திமுக எந்த அளவு மரண பயத்துல இருக்காங்க அப்படின்றது நமக்கு புரியும். அவர் சொன்ன சில முக்கியமான கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். கரூர் சம்பவத்தை சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க இல்லையா, இந்த தீர்ப்பானது நிரந்தர தீர்ப்பு கிடையாது, இது தற்காலிகமான தீர்ப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேர் மோசடி செஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க மோசடி செஞ்சதா சிபிஐ கண்டுபிடிச்சாங்கன்னா, அவங்க விசாரணை பண்ணும்போது கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. மோசடி செஞ்சிருக்காங்கன்றது தெரிஞ்ச உடனே இந்த வழக்கிலிருந்து சிபிஐ மட்டும் வெளியே போக மாட்டாங்க, மோசடி செஞ்சாங்க பாத்தீங்களா அவங்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆனா இதை பத்தின ஒரு புரிதல் கூட இல்லாம நிறைய பேரு இந்த ஒரு தீர்ப்பை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நிரந்தரமான தீர்ப்பு கிடையாது, இது தற்காலிகமான தீர்ப்பு தான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. கரூர் துயர சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க, நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு இடைக்கால தீர்ப்பு இருக்கு இல்லையா, இந்த தீர்ப்பின் மூலமாக யாருக்கும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்ல, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்ல அப்படின்ற மாதிரி வில்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆஹ் பிரயோஜனம் இல்ல, உம் பாத்தீங்களா மக்களே, எப்படி கதறாங்க பாத்தீங்களா மக்களே, வித்தியாச வித்தியாசமா எப்படி கதறாங்க பாத்தீங்களா மக்களே. தங்களை பாதுகாத்து கொள்ளலாம், இங்க இருக்கிறவங்க கிட்ட இருந்து நம்மள நாம சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் தவெக சிபிஐ நாடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, தவெகவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா, லாட்ரி மார்டினுடைய மருமகன் இருக்கார் இல்லையா, அவரு ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அழுத்தம் கொடுத்துதான் இப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பை திமுக அரசு வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு கருத்து குறித்து திரு வில்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இத மாதிரி இவர் சொல்றதெல்லாம் நீதிமன்ற அவமதிப்பாகும், இதுக்காகவே அவர் மேல வழக்கு பதிவு செய்யலாம், அவரை கைது செய்யலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. செய்யுங்க, செய்ய வேண்டியது தானே, நீங்க தானே ஆளுங்கட்சியா இருக்கீங்க, எஃப்ஐஆர்ல ஆதவ் அர்ஜுனா பெயரே இல்லையே, அது குறித்தான கேள்விகள் கேட்கும் பொழுது திமுக ஏன் பதிலே சொல்லல? இப்ப ஆதவ் அர்ஜுனா சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு மட்டும் ஏன் நீங்க கொந்தளிக்கிறீங்க? நீங்க ஆளுங்கட்சியா இருக்கீங்க, உங்க கையில எல்லா அதிகாரமும் இருக்கு, எல்லா பவரும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்க ஆதவ் அர்ஜுனாவை மட்டும் இப்படி ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்றீங்க? கடைசியாக திரு வில்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னதான் உச்சநீதிமன்றம் சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாலும் தமிழக அரசு அமைச்சிருக்கக்கூடிய அருணா ஜெகதீசன் ஆணையம் இருக்கு இல்லையா, அவங்களும் இந்த வழக்கை விசாரணை பண்ணுவாங்க, அவங்களுடைய விசாரணையானது தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா எடிட்டிங்ல உட்காரும்பொழுது வேற ஏதாச்சும் அப்டேட் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா இங்க சொல்லி ஆகணும். அப்படி சொல்லலைன்னா அது தப்பா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த சைட்ல நியூஸ் கார்டா போறோம் பாருங்க. எஸ்ஐடி ஒரு நபர் ஆணையத்தின் விசாரணை சஸ்பெண்ட். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் உயர்நீதிமன்றம் அமைத்த சிறப்பு விசாரணை குழுவின் விசாரணையை சஸ்பெண்ட் செய்தது உச்ச நீதிமன்றம். தமிழக அரசு அமைத்த ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் நடவடிக்கைகளையும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்து உத்தரவு. அதாவது திமுக எம்பியும் மற்றும் இந்த வழக்கினுடைய மூத்த வழக்கறிஞருமான திரு வில்சன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னதான் உச்ச நீதிமன்றம் இந்த ஒரு வழக்கை சிபிஐ கிட்ட கொடுத்திருந்தாலும் தமிழக அரசு அமைத்த அந்த ஒரு ஆணையம் இருக்கு இல்லையா, அது அவங்களுடைய வேலையை கண்டினியூஸா பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கும் இங்க ஒரு ஆப்பு வச்சிருக்காங்க. நம்முடைய உச்ச நீதிமன்றம் ஒரு பெரிய ஆப்பு வச்சிருக்காங்க. அந்த ஒரு ஆணையத்தினுடைய வேலைகளை நிறுத்தணும், நீங்க இதுக்கப்புறமா ஃபர்தரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை இந்த இடத்துல சொல்லியாகணும், சொல்லிட்டேன்.
அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் கமிஷன் பற்றி நீதிமன்றத்தில் இன்றைக்கே சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் டச் பண்ணலன்ட்டாங்க. ஸோ அந்த நீதிமன்றம் ஆணையம் வந்து அது தொடரும். அருணா ஜெகதீசன் அந்த ஒன் மேன் கம் கமிஷன் வந்து அவங்க வந்து ஆணையம் தொடரும், அது வந்து ரத்தாகலை.
கரூர் வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு தீர்ப்பை பார்த்து மூத்த வழக்கறிஞரும் அரசியல்வாதியுமான திரு வில்சன் அவர்கள் கதறுவதை பார்க்கும் பொழுது நல்லாவே தெரியுது, கண்டிப்பா இந்த விவகாரத்துல திமுகவுக்கு ஒரு பெரிய ஆப்பு இருக்குன்னு. இதுல ரொம்ப ரொம்ப குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை குறித்தும் பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. இதுவும் முக்கியமான பாயிண்ட் தான். இதுல நீதிபதி செந்தில்குமார் இருக்கார் இல்லையா, அவரை குறித்தான ஒரு சில விஷயங்களை உச்ச நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்டு பேசியிருக்காங்க.
இதையும் நாம் எல்லாருமே நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் தான். எனவே வரும் நாட்களில் நாம பல தரமான சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த ஒரு தீர்ப்பானது இப்ப பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. தமிழகத்துல மட்டும் இல்லாம எல்லா இடங்களிலுமே இது குறித்தான தீவிரமான டிபேட்ஸ்கள் போயிட்டு தான் இருக்கு. முக்கியமா நேஷனல் மீடியாலலாம் இது குறித்து பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயம் குறித்து யாரும் பெருசா பேசக்கூடாது, தமிழக மக்கள் யாரும் இது குறித்து பேசக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை திசை திருப்பணும், மடைமாற்றணும் அப்படின்றதுக்காக ரொம்ப ரொம்ப மோசமான விஷயங்களை திமுக செய்யும். இதே மாதிரிதான் பல முறை இந்த திமுக செஞ்சிருக்கு. திசை திருப்புவதற்காகவும் மக்களை மடைமாற்றம் செய்வதற்காகவும் திமுக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்வாங்க அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் இப்ப கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளே நிறைய முறை பார்த்திருக்கோம், தமிழகத்துல ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கும்பொழுது அது திமுகவிற்கு எதிராக மாறும் பொழுது சரியா அந்த நேரத்துல ஏதாச்சும் ஒரு கூத்தாடி தேவையில்லாத ஒரு கருத்தை பேசி மக்கள் எல்லாருமே அந்த பக்கம் போயிடுவாங்க, கூத்தாடிகளுக்கு எதிராக பேசுறதுக்காக பொங்குறதுக்காக போயிடுவாங்க. இது மாதிரி நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? சோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் நெட்டிசன்கள் இப்பேற்பட்ட ஒரு கருத்தை சொல்லிட்டு வராங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நாம எல்லாருமே பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.